மழலையின் மொழிதனில் உருகிடும் தாய் நீயே, தவழும் நான் எழும்போது மகிழ்ந்திடும் மனம் நீயே. ஆ, ஆ, மழலையின் மொழிதனில் உருகிடும் தாய் நீயே, தவழும் நான் எழும்போது மகிழ்ந்திடும் மனம் நீயே. தடுமாறும் போதென்னை கரம் பற்றும் தாயன்பே, தடுமாறும் போதென்னை கரம் பற்றும் தாயன்பே, உன் சேயாய் நான் என்றும் உன் தோளில் சாய்ந்திருக்க, உன் சேயாய் நான் என்றும் உன் தோளில் சாய்ந்திருக்க, உன் தோளில் சாய்ந்திருக்க. சாகமபா சனி தனி சா மா பகரி சனி சா மா பகரி சனி சா. காத்திடும் கரமல்லவா என்னை சுமந்திடும் சிறகல்லவா, காத்திடும் கரமல்லவா என்னை சுமந்திடும் சிறகல்லவா. கருவினில் இருந்தே தொடர்ந்திடும் அருளல்லவா, கருவினில் இருந்தே தொடர்ந்திடும் அருளல்லவா, என்னை தாங்கிடும் தாயல்லவா, என்னை தாங்கிடும் தாயல்லவா. சாகமபா சனி தனி சா மா பகரி சனி சா மா பகரி சனி சா. காத்திடும் கரமல்லவா என்னை சுமந்திடும் சிறகல்லவா.
செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி மூன்றாம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு முடிய.
பாவிகளை மீட்க கிறிஸ்து இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். இக்கூற்று உண்மையானது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான். ஆயினும் கடவுள் எனக்கு இரங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள இருப்போருக்கு நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் தம் முழு பொறுமையை காட்டினார். அழிவில்லாத, கண்ணுக்கு புலப்படாத, எக்காலத்துக்கும் அரசராய் இருக்கின்ற ஒரே கடவுளுக்கு என்றென்றும் மாண்பும் மாட்சியும் உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று தொடங்கி நாற்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்துச் சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பார். தீயவரோ தீயது நின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரே அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, புனித பவுலடியார் ஆண்டவர் இயேசுவால் வலிந்து ஆட்கொள்ளப்பட்டதன் காரணமாக யூத சட்டத்தை மையப்படுத்திய நிலையிலிருந்து இயேசுவை மையப்படுத்திய நிலைக்கு கடந்து வந்தது நம் அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஆழமான அனுபவம் நிச்சயமாக புனித பவுலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும், இந்த தாக்கத்தின் விளைவுகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அவரில் வெளிவந்து விட்டன என்று சொல்லிவிட முடியாது. அவை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவரது வாழ்வில் வெளிப்பட்டன என்று சொல்லலாம். இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அவர் எவ்வாறு தாழ்ச்சியில் வளர்ந்தார் என்பது.
ஏறத்தாழ தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதில் திருத்தூதர்களில் கடையன் என்று தன்னை குறித்து குறிப்பிட்டார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஒன்பது. இன்னும் சில ஆண்டுகள் கழித்து, அதாவது ஏறத்தாழ தனது நாற்பத்தி ஐந்தாம் வயதில் இன்னும் ஒருபடி கீழே போய் இறை மக்களில் கடையன் என்று தன்னை பற்றி குறிப்பிட்டார். எபேசியர் மூன்று எட்டு. தன் வாழ்வின் இறுதி கட்டத்திலோ பாவிகளிலேயே மேலான பாவி என்று தன்னை பற்றி குறிப்பிட்டார். இன்றைய முதல் வாசகத்தில் அதை இதையே நாம் பார்க்கின்றோம். பாவிகளில் மேலான பாவியாகிய தன் மட்டில் கடவுள் கருணையோடு கருணையோடும் கரிசனையோடும் செயல்பட்டதற்கான காரணம், எல்லா மனிதர்களுமே கடவுளால் மீட்கப்பட முடியும் என்ற நம்பிக்கை செய்தியை அனைவருக்கும் தருவதற்காகவே என்று சொல்கின்றார். அதாவது எவ்வளவோ மோசமான பாவியாகிய தன்னையே கடவுள் மீட்டு விட்டார் என்றால் மீட்கப்பட முடியாத பாவி என்று ஒருவரும் இந்த உலகில் இருக்க முடியாது என்பதே புனித பவுல் சுட்டிக்காட்டும் செய்தியாக இருக்கிறது. இதன் மூலம் பவுல் தன்னை எந்த அளவிற்கு தாழ்த்திக் கொள்கின்றார் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு கனிதருதல் பற்றியும் வாழ்வின் அடித்தளம் பற்றியும் பேசுகின்றார். இவை இரண்டையும் தாழ்ச்சி என்கின்ற புண்ணியத்தோடு தொடர்புபடுத்தி நாம் சிந்திக்க முடியும். நாம் நம் வாழ்வில் தர வேண்டிய ஒரு முக்கியமான கனி தாழ்ச்சியாகும். கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை என்ற இயேசுவின் வார்த்தைகள், ஒரு மனிதர் தன் இயல்பில் ஆணவத்தோடும் அகந்தையோடும் இருந்தார் என்றால் அவரிடமிருந்து தாழ்ச்சி என்கின்ற கனி தோன்ற இயலாது என்பதை வெளிப்படுத்துகின்றன. ஒருவேளை அப்படிப்பட்ட நபர் தாழ்ச்சியோடு இருந்தாலும் அது போலியானதாக நீண்ட காலம் நீடிக்க இயலாத இயலாத இயலாததாகத்தான் இருக்கும். தன் ஒன்றுமில்லா தன்மையையும் பலவீனமான மனித இயல்பையும் எந்த ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்ளுகின்றாரோ அவரே நல்ல மரமாக, தாழ்ச்சியான மனிதராக மாறுகின்றார். அவரிடமிருந்தே தாழ்ச்சி என்கின்ற கனியும் தோன்ற ஆரம்பிக்கின்றது. இரண்டாவதாக, நம் வாழ்வின் அடித்தளமாக தாழ்ச்சியை கொள்ளுகின்ற பொழுது நாம் பாறையின் மீது கட்டப்பட்ட இல்லமாகவும் மாறுகின்றோம். தாழ்ச்சி என்பது அடிப்படையில் தனது ஒன்றுமில்லா தன்மையை ஏற்றுக்கொள்வதாகும். ஒரு மனிதர் தனது ஒன்றுமில்லா தன்மையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்ற பொழுதே அவர் கடவுளை தன் வாழ்க்கை வழியாக செயல்பட அனுமதிக்கின்றார் என்று அர்த்தம். அதாவது தாழ்ச்சியின் மூலம் தன்னை வெறுமையாக்கும் ஒரு நபர் கடவுளால் நிரப்பப்படுகின்றார். எனவே அவரது ஒட்டுமொத்த வாழ்வு கற்பாறையாம் கடவுள் மீது கட்டப்பட்டதாக மாறிவிடுகின்றது.
இதற்கு மாறாக அகந்தையோடும் ஆணவத்தோடும் செயல்படுகின்ற ஒரு மனிதர் தன் திறமையின் மீதும் சிந்தனைகள் மீதும் நம்பிக்கை கொண்டு தன் வாழ்க்கை வீட்டை கட்டுகின்ற பொழுது அவர் மணல் மீது வீடு கட்டிய மூடராகி விடுகின்றார். காரணம், மனித திறமைகளும் சிந்தனைகளும் எவ்வளவு நிலையற்றவை என்பது நமக்கு தெரியும். கவியரசு கண்ணதாசன், நம்மிடம் ஏதுமில்லை என்று நினைக்கிறது ஞானம், நம்மை தவிர ஏதுமில்லை என நினைக்கிறது ஆணவம். ஞானம் பணிந்து பணிந்து வெற்றி மேல் வெற்றியாக பெறுகிறது, ஆணவமோ நிமிர்ந்து நின்று அடி வாங்குகிறது என்று எழுதுகின்றார். ஜெபம். இறைவா, தாழ்ச்சி என்பது வீழ்ச்சி அல்ல என்பதையும் எம் வாழ்வை உயர்த்தும் நெம்புகோல் என்பதையும் உணர வரம் தாரும். ஆமென்.
இறைவா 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 வருவாய் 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 அருள்வாய். இறைவா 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 வருவாய் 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 அருள்வாய்.
நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா. நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா. உன் புகழ் பாடி உன் அருள் வேண்டி என்னாலும் நான் வாழுவேன். இறைவா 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 அருள் தருவாய். இறைவா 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 அருள் தருவாய். நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா. கல்வாரி செந்நீரை எனக்கென சிந்தி அன்புக்கு இலக்கணம் காட்டி நின்றாய். கல்வாரி செந்நீரை எனக்கென சிந்தி அன்புக்கு இலக்கணம் காட்டி நின்றாய். பணி என்றால் எதுவென்று பாதத்தை கழுவி, பணி என்றால் எதுவென்று பாதத்தை கழுவி, பணிவுக்கு புது பொருள் தந்து விட்டாய்.
போகின்ற பாதை இருளாகி போனால் என் பாதைக்கு நீயே ஒளியாவாய். நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா.
இறைவா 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 வருவாய் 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 அருள்வாய். இறைவா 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 வருவாய் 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 அருள்வாய்.
கண்ணீரில் வாழ்ந்த எளியவர் பலரை நெஞ்சோடு அணைத்து உயிர் கொடுத்தாய். கண்ணீரில் வாழ்ந்த எளியவர் பலரை நெஞ்சோடு அணைத்து உயிர் கொடுத்தாய். நோயுற்று நொந்த உள்ளங்கள் தேடி, நோயுற்று நொந்த உள்ளங்கள் தேடி குணம் தந்து காத்து அருள் புரிந்தாய். உறவெல்லாம் என்னை உதறி போனாலும் உறவாய் உயிராயிருந்திடுவாய். நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா. நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா. உன் புகழ் பாடி உன் அருள் வேண்டி என்னாலும் நான் வாழுவேன். இறைவா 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 அருள் தருவாய். இறைவா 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 அருள் தருவாய். நீ இன்றி நான் இல்லை இறைவா, உன் உறவின்றி உயிரில்லை தலைவா.